அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ நயன கடிமலர் மலரமற்றண்ணலங்கண்ணாம் திரள் நிறையறுபதம் முரல்வன இவையோர் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. அருள்நிதி தர வரும் ஆனந்தமலையே அலைக்கடலே பள்ளி எழுந்தருளாயே. அருணன் சூரிய பகவானுடைய சாரதி, தேரோட்டியாக விளங்கக்கூடிய அந்த அருணன் இந்திரன் திசை அணுகினன். இந்திரனுடைய திசையாகிய கிழக்கு திசைக்கு வந்துவிட்டான். இருள் போய் அகன்றது, நன்றாக இருள் விலகிவிட்டது. சூரியனுடைய உதயம் எப்படி இருக்கிறது தெரியுமா? அந்த உதயம் நின் மலர் திருமுகத்தின் கருணையின் சூரியன் எழ எழ. இறைவா, உன்னுடைய மலர் போன்ற அந்த திருமுகத்தில் அந்த கருணை எப்படி மலர்கிறது, அது போல சூரியன் உதிக்கிறானாம். அது மட்டுமல்ல, உங்களுடைய கண்கள் எப்படி அழகாக இருக்கின்றன, அதை போன்ற வாசனை மிக்க மலர்கள் கடிமலர் மலர. திருப்பெருந்துறை உரை காட்சிகளை மாணிக்கவாசகர் நம் கண் முன்னால காட்டி கொண்டிருக்கிறார். நல்ல வாசனை மிக்க கடி மலர்னா வாசனை மிக்க மலர்கள் மலர, அண்ணல், அண்ணல் என்று சிவபெருமானை குறிக்கும் அங்கண்ணாம் அந்த இடத்தில் திரள் நிறை அறுபதம் முரல்வன இவை ஓர். திரள் என்று சொன்னால் திரண்டிருக்கின்ற, நிறை வரிசையான, அறுபதம், அறுபதம் என்பது வண்டுகளை குறிக்கக்கூடிய ஒரு அழகான தமிழ்ச்சொல். ஆறு கால்களை உடைய வண்டுகள் முரல்வன, அவை தயாராக இருக்கின்றன. அந்த மலர் மலர்ந்து விட்டது, அந்த மலருக்குள் சென்று தேனை அருந்த தயாராகி கொண்டிருக்கின்றன. இவை ஓர். இதை நினைத்து பாருங்கள். திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே, திருப்பெருந்துறையில் நன்றாக வீற்றிருக்கக்கூடிய சிவபெருமானே, நீங்கள் எப்படிப்பட்டவர் தெரியுமா? அருள் நிதி தரவரும் ஆனந்தமலையே, அருளாகிய செல்வத்தை எங்களுக்கு அருளக்கூடிய ஆனந்தமயமான மலை போன்றவரே, கம்பீரமான அசையாத மலை போன்றவரே, அலைக்கடலே, அருளாகி அலை வீசுகின்ற கடலாக விளங்குபவரே சிவபெருமானே, பள்ளி எழுந்தருளாயே. இறைவா, நீங்கள் எழுந்தருளி எங்கள் அனைவருக்கும் அருள் புரிவீராக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஹர நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா.